ஒரு செகண்டுக்கு 10 லட்சம் நயன்தாரா விளம்பரத்தில் நடிக்க வாங்கிய சம்பளம். நடிகை நயன்தாரா பல ஆண்டுகளுக்கும் மேலாக cinema துறையில் தனது ரசிகர்களை மகிழ்வித்து வருகிறார். தமிழ் மட்டுமில்லாது தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து வருகிறார். திருமணத்திற்கு பிறகும் பெரிய படங்களில் பிஸியாக நடித்து வரும் நயன்தாரா ஒரு விளம்பரத்தில் நடிப்பதற்கு வாங்கிய சம்பளம் தற்பொழுது ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. சில நொடிகள் மட்டுமே வரும் அந்த விளம்பரத்திற்கு பல கோடியில் சம்பளத்தை வாங்கியிருக்கிறார் நயன்தாரா. நடிகை நயன்தாரா கடந்த 22 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக உள்ளார். 2003ஆம் ஆண்டு மலையாள திரையுலகில் என்ட்ரி கொடுத்த நயன்தாரா அடுத்தடுத்து 6 படங்களில் நடித்தார். அதன் பிறகு 2005ஆம் ஆண்டில் தமிழில் ஐயா, சந்திரமுகி, கஜினி, வல்லவன் போன்ற படங்களில் நடித்தார். இந்த படங்கள் தெலுங்கிலும் வெளியாகி பெரிய வெற்றியை பெற்றதால் டோலிவுட் வட்டாரங்களிலும் நயன்தாராவிற்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. முதலில் Lakshmi, Boss, Yogi, Dubai Seenu, Thulasi, Anjaneyulu, Adhurs, Sriramarajyam, Raja Rani போன்ற சூப்பர் ஹிட் படங்களில் நடித்து தெலுங்கு சினிமாவிலும் ஒரு ரவுண்டு வந்தார். நயன்தாரா சினிமாவிற்கு வந்த ஆரம்பத்தில் சரியான கதைகள் கிடைக்காததால் வெற்றி பெற சிறிது காலம் ஆனது. அதன்பின் வெளியான சந்திரமுகி, கஜினி, லக்ஷ்மி, துளசி, அதர்ஸ் போன்ற படங்களின் வெற்றியால் முன்னணி ஹீரோயினாக மாறினார். நயன்தாரா தற்பொழுது ஒரு படத்திற்கு 5 கோடி முதல் 10 கோடி வரை சம்பளம் வாங்கும் முன்னணி நடிகையாக இருக்கிறார். சமீபத்தில் நயன்தாரா டாடா ஸ்கை பிசினஸ் விளம்பரத்தில் நடித்திருந்தார். இந்த விளம்பரத்தில் நடிக்க நடிகை நயன்தாரா 5 கோடி சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகின்றது. இந்த விளம்பரம் 50 நொடிகள் வரை மட்டுமே இருக்கும் என்றும், அப்படியென்றால் ஒரு நொடிக்கு 10 லட்சத்தை நயன்தாரா கட்டணமாக வசூலித்ததாக cinema வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். நயன்தாராவின் சம்பளத்தை பார்த்து முன்னணி நடிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனதாகவும் ஒரு செய்தி உலா வருகிறது. தற்பொழுது நயன்தாரா மெகா ஸ்டார் சிரஞ்சீவியுடன் ஒரு படத்தில் கமிட் ஆகியுள்ளார். மேலும் KGF புகழ் யாஷிற்கு ஜோடியாக டாக்ஸிக் என்ற பெயரில் பெரிய பட்ஜெட் படத்தில் நடிக்க இருக்கிறார். அதேபோல பல மொழிகளில் dear student, hi, Mannangatti Chins, 1960, Patriot, Mookuthi Amman 2, Rakkayi போன்ற படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார் நயன்தாரா.